சபதம் போட்ட Meena பழைய விஷயத்தை பேசி பல்பு வாங்கின ரோகிணி கடைசியில் நடந்தது தான் ஹைலைட்டே அப்படிங்கிற மாதிரி இந்த சீரியல் பார்த்துட்டு இருக்கிற ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஸோ அதில் மாடியில் முத்துவே சம்பாதிச்சு ரூம் கட்டுவார் அப்படிங்கிற மாதிரியா Meena சபதம் போட்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் பிரச்சனை பண்ண ரோகிணிக்கு ஏமாற்றமும் கிடச்சிருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் முத்து ரூம் பிரச்சனையை பற்றி நீ கவலைப்படாதப்பா அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை கிட்ட ஆறுதல் சொல்ல, மனோஜ் ஏன் நீ உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வீட்டை விட்டு வெளியே போறியா இந்த மாதிரி கேட்க, அதுக்கு முத்து நான் இந்த வீட்டுக்கு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்ப பார்க்குறான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ரோகிணி சும்மா இருங்க அப்படிங்கிற மாதிரி மனோஜை தடுத்து நிறுத்துறாங்க. அதுக்கப்புறமா முத்து எங்களுக்கு ரூம் எல்லாம் வேண்டாம், நாங்கள் எங்கேயாச்சும் ஒரு மூலையில் இருந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, விஜயா இப்பயாச்சும் உனக்கு ஞானம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, முத்து என்னால் முடியும் போது நான் ரூம் கட்டிக்கிறேன் எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், ஏற்கனவே போட்ட சபதமே இன்னும் முடியல, அதுக்குள்ளே இன்னொரு சபதத்தை போட்டுடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரோகிணி நக்கல் பண்ண, Meena அவரே அவருடைய சொந்த பணத்தில் ரூம் கட்டுவார் அப்படிங்கிற மாதிரி முத்து தடுத்தும் நிற்காம சபதம் போட்டுடுறாங்க. இதனால் முத்து கோவமாகி Meena கிட்ட எதுக்கு என்ன கேட்காம சபதம் போட்டேனே இந்த மாதிரி திட்ட, நான் அப்படி சொல்லலை அப்படின்னா மாமா சும்மா இருக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, முத்து நீ சொல்கிறது சரிதான், ஆனால் முதல் சபதமே முடியல, அதுக்குள்ளே இது பார்ட் 2வா, எப்படி நம்மளால் ரூம் கட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கேன், உங்களால் கண்டிப்பாக முடியும் அப்படிங்கிற மாதிரி Meena முத்துவை மோட்டிவேட் பண்ணுறாங்க. உடனே அப்படின்னா இனி மாதம் மாதம் பணம் தர வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி மனோஜ் கேட்க, பணம் தரலை அப்படின்னா வீட்டு செலவை எப்படி பார்த்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி முத்து கேட்க, அதுக்கு மனோஜ் அதுதான் அப்பாவோட பென்ஷன் பணம் வருதே அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் முத்து அப்போ கூட நீ அதை விட்டு வைக்க மாட்டியாடா இந்த மாதிரி திட்டுறாரு. அடுத்ததான் ரோகிணி மனோஜை கூட்டிக்கிட்டு ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்காக ரெசார்ட் போகிறதுக்காக ஒரு பிளான் போட, எதிர்பாராத விதமாக பெரிய ஆர்டர் கிடைச்சதும் மனோஜ் நீ மட்டும் அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்ல ரோகிணி ஏமாற்றம் அடைகிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வர்ற முத்து Meena கிட்ட வந்து சர்ப்ரைஸ் கொடுத்து ரூம் கட்ட அடிக்கல் நாட்ட போகிறதா சொல்லி செங்கல் எடுத்துட்டு வர, இதை பார்த்த விஜயா இப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா உங்கள் 60ஆம் கல்யாணத்துக்கு தான் ரூம் கட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி நக்கல் அடிக்க, Meena அது வரைக்கும் நான் இந்த வீட்டில் இருப்பேன்னு அத்தை ஆசீர்வாதம் பண்ணுறதா நினச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பல்பு கொடுத்துட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா மாடியில் மீனாவும் முத்துவும் கொண்டு வந்த செங்கல்களை அடுக்கி வச்சு அழகு பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படியா இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா முடியுது. ஸோ எனிவே இனி வர இந்த அப்கமிங் எபிசோட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முத்துவும் மீனாவும் எப்படி அந்த வீட்டை கட்ட போகிறாங்க அப்படிங்கிறத சுற்றி தான் கண்டிப்பாக இருக்க போகுது. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த வீடை, அதாவது அந்த ரூமை கட்டுறதுக்காக முத்துவும் மீனாவும் மீனாவுக்கு பாட்டி கொடுத்த நகைகளை வந்துட்டு அண்ணாமலை கிட்ட Meena கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த நகைகளை அடகு வச்சு அதிலிருந்து நம்ம வீடு கட்டுறதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அண்ணாமலை கிட்ட முத்து அந்த நகையை கேட்க, அண்ணாமலை பார்த்தீங்கன்னா விஜயா கிட்ட போயிட்டு கேட்குறாரு. பட் விஜயா பார்த்தீங்கன்னா அந்த நகைகளை எல்லாமே வந்துட்டு மனோஜுக்கு வந்துட்டு அடகு வைக்கிறதுக்காக கொடுத்துடுறாங்க. பட் மனோஜ் பார்த்தீங்கன்னா அடகு வைக்க கொடுத்த நகைகளை எல்லாமே வித்துடுறாரு. ஸோ இந்த மாதிரி மீனாவோட நகை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மனோஜால் விற்கப்பட்டிருக்குது. ஸோ இனி விஜயா கிட்ட மீனா நகைகளை கேட்கும்போது விஜயா அதுக்கு என்ன பதில் சொல்லி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் அடுத்து இனி வரப்போகிற கதையாகவும் இருக்க போகுது. ஸோ எனவே இந்த சீரியல் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.